சின்னத்திரையில் வெற்றிகரமாக 7 சீசன்களை கடந்துள்ள பிக் பாஸ் உலகநாயகன் kamalahaasan இதுவரை இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வந்த நிலையில் தற்பொழுது நடிகர் vijaysethupathi யின் 8வது சீசனை தொகுத்து வழங்க உள்ளார். பிக் பாஸ் 8 நிகழ்ச்சியின் ப்ரோமோ வீடியோக்கள் தொடர்ந்து வெளிவந்து கொண்டு இருக்கிறது. vijaysethupathi கண்டிப்பாக kamalahaasan ஐ போல் அனைவரையும் சுவாரஸ்யமான வகையில் கவருவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து பிக் பாஸ் 8ல் கலந்து கொள்ள போகும் போட்டியாளர்கள் குறித்து பலவிதமான செய்திகள் சமூக வலைதளத்தில் உலாவி வருகிறது. இந்த நிலையில் தற்பொழுது பாக்கியலட்சுமி சீரியலில் அமிர்தாவாக நடித்து வரும் நடிகை akshitha ashok என்பவர் பிக் பாஸ் 8ல் கலந்து கொள்வதாக தகவல் வெளியாகியுள்ளது. சின்ன திரையில் பிரபலமான நடிகையாக இருக்கும் akshitha ashok பாக்கியலட்சுமி சீரியல் மூலம் மக்கள் மத்தியில் நல்ல இடத்தை பிடித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து வெளிவந்துள்ள இந்த செய்தியின்படி பிக் பாஸ் 8ல் கலந்து கொள்வாரா என பொறுத்திருந்துதான் நாம் பார்க்க வேண்டும். shaalin zoya, roshiniharipriyan, Samyuktha, divya duraisamy ஆகியோரும் பிக் பாஸ் 8ல் கலந்து கொள்ளப் போகிறார்கள் என சொல்லப்படுகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.